நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது மேஷராசியின் தொழில் அமைப்புகள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் முதல் ராசியான செவ்வாயின் ஆட்சி விழா கொண்ட எனதருமை மேசராசி நண்பர்களே, உங்களது தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த மேசராசி நண்பர்களுக்கு ஏற்ற தொழில் என்னவென்று சொன்னால் பொறியியல் துறை, இராணுவம், போலீஸ், விவசாயம், நெருப்பு சம்பந்தப்பட்டவை, மருத்துவம், ஃபாரஸ்ட் சம்பந்தப்பட்டவை, உலைக்கூடம், எந்திர கருவிகள் செய்யுமிடம், பூமி சம்பந்தப்பட்டவை, சுரங்கம், மது சம்பந்தப்பட்டவை, சூதாட்டங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பிரதான பொருட்கள், சித்திர தொழில், சிற்றுண்டி சாலை, அதேபோல் லேத் சிற்ப வேலை, மாந்திரிகம், வாதிடும் முறை, பவளம், சிவப்பு நிற பொருட்களின் வியாபாரம், பெயிண்டிங், உரம் சம்பந்தப்பட்டவை, சர்க்கரை ஆலைக்கு தேவையான மூலப்பொருட்கள், சிகை அலங்காரம், திரவப் பொருட்கள், தன் சரீரத்தை வைத்து செய்யும் தொழில், பல நீச்ச தொடர்பான தொழில்களும் இடம்பெறும். அதேபோல் ஆ, ப, க, ச, ல, க இத்தகைய எழுத்துக்களை முதலாக கொண்ட நபர்களால், கம்பெனிகளால், நாடு, நகரம், கிராமம் இவற்றால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். தன்னுடைய அதிக உழைப்பால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். கிழக்கு திசை உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். இந்த மேசராசி என்பது உங்களுக்கு 10ஆம் இடமாக அமைந்து சற்பல ஆய்வின்படி பலம் பெற்ற மதிப்பெண் பெற்றிருந்தால் மேற்கூறிய ஜீவன துறைகளுக்குள் ஈடுபடக்கூடும். அத்துடன் இந்த 10ஆம் இடத்தின் அதிபதி இங்கே இடம்பெற்ற கிரக சேர்க்கையை பொறுத்து இந்த ஜீவனத்துறையில் சுயமாக இறங்கி பணம் சம்பாதித்து பெயர் புகழ் பெற வாய்ப்பு இருக்கும். இந்த மேசராசி உங்களுக்கு 6ஆம் இடமாக அமைந்து சற்பல ஆய்வின்படி பலமெற்ற மதிப்பெண் பெற்றிருந்தால் மேற்கூறிய ஜீவன துறைகளுக்குள் உத்தியோக ரீதியில் ஈடுபடக்கூடும். இந்த 6ஆம் இடத்தின் அதிபதி இங்கே இருக்கும் கிரக அமைப்பை பொறுத்து சரியான சர்வீஸ்களோ அல்லது பலம்பெறும் பொறுப்புகளோ பதவி உயர்வோ பெற முடியும் என்பதை அறியவும். இந்த மேசராசி உங்களுக்கு 4ஆம் இடமாக அமைந்து 10ஆம் இடமாக அமைந்த சற்பல ஆய்வின்படி பலம்பெற்ற மதிப்பெண்களை பெற்றிருந்தால் மேற்கூறிய ஜீவன துறைகளுக்குள் உத்தியோக ரீதியில் ஈடுபடக்கூடும். சைடாக தொழிலும் செய்யக்கூடும். இங்கே இடம்பெற்றிருக்கும் கிரகங்கள் இதன் அதிபதியை பொறுத்து உத்தியோகம், தொழில் இரண்டு துறைகளிலும் முன்னேற்றம் பெற முடியும் என்பதை அறியவும். இந்த மேசராசி உங்களுக்கு 7ஆம் இடமாக அமைந்து சற்பல ஆய்வின்படி பலம்பெற்ற மதிப்பெண்களை பெற்றிருந்தால் மேற்கூறிய ஜீவன துறைகளுக்குள் வியாபாரமாக ஈடுபட நேரிடும். அத்துடன் பிறருடன் சேர்ந்து கூட்டு முயற்சியிலும் வியாபாரத்துறையில் ஈடுபடக்கூடும். இந்த இடத்தில் 7ஆம் இடம் அதிபதி இங்கே இடம் பெற்றிருக்கும் கிரகத்தை பொறுத்து உங்களுக்கு வியாபாரத்தில் விரைவில் முன்னேற்றம் ஏற்படும் அமைப்பு கிட்டும் என்பது நண்பர்கள் அறியவும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.